ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமுமே படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்க்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த 5 விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து கடைப்பிடிங்க, ரொம்ப அழகாக இளமையாக தெரிவிங்க. நம்ம ஆக்டர் ஆக்ட்ரஸ்லாம் பார்த்தாங்கன்னா சொல்லுவாங்க, இவங்களுக்கு 80 வயசு ஆயிடுச்சா, பார்த்தா தெரியவே இல்லையே. சரி, அவங்களுக்கு பார்த்தா 50-60 மாதிரி தான் தெரியுது, காசு இருக்குது, அதனால அவங்களுக்கு என்ன ஆகுது, மெயின்டைன் பண்ண முடியுது, நம்மளால முடியல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. நாமளும் அதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணோம்னா, சில விஷயங்கள் நமக்கு ஹார்மோனல் சேஞ்சாகவே கொடுக்கும். அதை நீங்கள் கடைப்பிடிச்சாவே போதும். அதில் நம்ம வந்து குணத்தால் என்னத்தை கொண்டு வரணும், இன்னும் வந்து இஸ்லாம் என்ன சொல்லியிருக்கு, என்ன சாப்பாடு சாப்பிடணும் அப்படிங்கிறத 5 விஷயத்த சொல்கிறேன். அழகாகவும் இருப்பீங்க, இளமையாகவும் இருப்பீங்க, முகம் பிரகாசமாகவும் இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே உங்களுக்கு இதில் கிடைக்கும். முதல் விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல கோரிசால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் வந்து என்ன ஆகுதுன்னா உற்பத்தி ஆகுது. இது எப்போதெல்லாம் உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராப்பரான எக்ஸசைஸ் இல்லாமல் வந்து உற்பத்தி ஆகுது. ப்ராப்பரான எக்ஸசைஸ்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தினமும் 5 நேரம் தொழுகிறோமே, அதுதான் அந்த ப்ராப்பரான எக்ஸசைஸ். பொதுவாக வந்து அந்த ஹார்மோன் வந்தால் நமக்கு என்ன ஆகும்னா, அதிகமாக ஜென்ரேட் ஆகும்போது நமக்கு வந்து ஸ்கின்னு ரொம்ப டல்லாக தெரியும். சீக்கிரமாக என்ன ஆகும், முடி நரைச்சி போகும், கண்ணு கீழே சுருக்கம் வரும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு என்ன ஆகிட்டு இருக்கும், கலர் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதே மாதிரி நம்ம சுருக்கத்தின் காரணமாக வயசானவங்களா தெரியும். அப்போ ஒட்டு மொத்தமாக பார்க்குறதுக்கு உங்களை என்ன ஆயிடுவோம், 10 வருஷம் வயசு ஜாஸ்தியாக காமிச்சிடும். இன்னைக்கு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிள்ளைகளாம் அப்பத்த இருக்கவங்க கூட வந்து பார்த்தா 35 வயசுக்காரங்க 25 வயசு மாதிரி தெரியாங்க. ஆனால் இன்னைக்குக்காரங்க என்ன பண்ணுறாங்க, 25 வயசுக்காரவங்களை பார்த்தாவே 35 வயசு மாதிரி தெரியுது. அந்த அளவுக்கு வந்து இவங்களுடைய சாப்பாடு இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான எக்ஸசைஸ் இல்லாமல் இப்படி இருக்குது. நம்ம தினமும் 5 நேரம் நிம்மதியாக தொழுகிறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணுதாமா. அதனால நமக்கு ஸ்கின் என்ன ஆகிறது இல்லை, ரொம்பவே வந்து இளமையாகவும் அழகாகவும் தெரிகிறது. அப்போ முதல் விஷயம் 5 நேரம் தொழுவுங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நமக்கு ஸ்ட்ரெஸ்னால மட்டும்தான் வந்து உடம்பு வந்து நோவு வருது. ரொம்ப முக்கியமாக அழகு குறையிறதுக்கு காரணமே முடி கொட்டுது, எனக்கு சுருக்கம் வந்துருச்சு, கருத்து போச்சு, ரொம்ப வந்து விரிங்கிள்ஸ் வந்துச்சு, வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறது எல்லாமே இந்த ஸ்ட்ரெஸ்னால தான் வருதாமா. ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து என்ன ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா, யார் அடுத்தவங்க விஷயத்தை பற்றி புறம் பேசிகிட்டே இருக்காங்களோ அவங்க அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆவாங்களாமா. ஆனால் அல்லாஹ் வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்கான், புறம் பேசுறத ஒரு பெரும் பாவ லிஸ்ட்லேயே வந்து வச்சிருக்கான். அப்படி செய்யறது இன்னொரு சகோதரருடைய மாமிசத்தை உண்ணுவதற்கு சமமானது. அதனால யாரை பற்றியும் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறது, புறம் பேசுறதை விட்டுருங்க. அது நமக்கு இஸ்லாமும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ராங்காக நமக்கு சொல்லியிருக்காங்க. அதே தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞானமும் கண்டுபிடிச்சிருக்கு. நீங்கள் புறம் பேசக்கூடிய பழக்கம் இருந்தால் விட்டு பாருங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பெருசாக கஷ்டமாக தெரிஞ்சாலும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டிங்கன்னா நாளடைவில் ஈஸியாக விட்டுறலாம். அடுத்தது மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு முறையில் இந்த ஜங்க் ஃபுட்ஸுன்னு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஜங்க் ஃபுட்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி நிறையா சாப்பிட்றோம். அப்புறம் வந்து கிரில் பண்ணுறோம், அதுக்கப்புறம் ஆயில் ஃப்ரை, இதெல்லாமே சாப்பிட்றோம். ஆனால் இதெல்லாம் தான் வந்து நமக்கு சீக்கிரமாக ஏஜ் ஆக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கம் கொண்டு வந்து கருப்பாக்குது, நம்முடைய அழகு கெடுக்குது, பிம்பிள்ஸ் வருது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் எப்படி உணவுகள் இருந்துச்சு, இயற்கையான ஃபுட்டுகளை அவங்க எடுத்துப்பாங்க. எல்லாத்துலேயுமே நம்ம கடப்படத்துக்கு போயிட்டோம், ஆனால் அதை விட்டுட்டு இயற்கையானதை அவங்க எடுத்துப்பாங்க. அதே மாதிரி சாப்பிட்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கே தெரியும், உடலுக்கு கெடுதலாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கும். ஒரு சாப்பாட்டை போட்டு அவ்வளோ நெய்யை போட்டு செய்கிறது, அதே மாதிரி அவ்வளோ வந்து என்ன பண்ணுவாங்க ஆயிலில் ஃப்ரை பண்ணுறது, இதெல்லாமே கெடுக்கும்னு தெரியும். அது எல்லாமே நபி அவர்கள் காலத்தில் பழக்கமாக இல்லை. நபி அவர்கள் கால உணவு முறை எடுத்துக்கிட்டாங்கனாவே இந்த ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணி, ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணுறதை அவாய்ட் பண்ணி, இந்த அதே மாதிரி வந்து இந்த பேக்கரி ஐட்டம்லாம் அவாய்ட் பண்ணி வீட்டில் ஹெல்த்தியாக சாப்பிட்டோம்னாவே போதும், நமக்கு ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வராது. அடுத்து நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா அரகண்ட்டாக இருக்கிறவங்க, அரகண்ட்னா இந்த திமிரு பிடிச்சிருப்பாங்க பாருங்க, அப்படியே ஆணவத்தில் அழிவாங்க பாருங்க, அவங்களுக்கு சீக்கிரமாக வந்து ஏஜ்டான நிலைமை வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அது அவங்களுக்கு அந்த அரகன்ஸ் வந்து என்ன ஆகும்னா அவங்களுடைய மைண்டில் இருக்கும். அது என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஹார்மோன் மூலமாக நம்ம மனசில் நினைக்கிறத வச்சு தான் நம்ம உடம்பு என்ன ஆகும், அது வந்து இளமையாக இருக்கிறதோ ஆரோக்கியமாக இருக்கிறதோ. அந்த அரகண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரமாக வயசாயிரும்னு சொல்லப்படுது. இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுது. அல்லாஹ்வே சொல்லிட்டான், ஆணவம் கொல்லக்கூடாது, பெருமை கொள்ளாதீங்க, அது எனக்கு உண்டானது அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதனால மனிதர்கள் அந்த மாதிரி அகம்பாவத்தில் அழியிறவங்க கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க, சீக்கிரமாகவே வந்து ஸ்கின் ப்ராப்ளம்ஸு ஏஜ் லுக்குக்கு வரும். அதை நம்ம என்ன பண்ணிக்கணும், கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளணும். அதுக்கப்புறம் கடைசியாக தூக்கம், 8 மணி நேரம் தூக்கம் இருக்கணும் இன்னைக்கு வந்து நவீன விஞ்ஞானம் சொல்லுது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன பண்ணியிருக்காங்க, வலியுறுத்தியிருக்காங்க. எப்படி வலியுறுத்தியிருக்காங்க, இசா தொழுது முடிச்சணும் உலக வேலைகள்லாம் வந்து என்ன பண்ணுங்க, சீக்கிரமாக முடிச்சுட்டு நீங்கள் இசா தொழுது முடிச்சணுமே தூங்கிருங்க, கடைசியாக உங்களுடைய இசா தொழுகையை வச்சுக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. இசா நேரங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி 9 மணியாகவே இருக்கும். அப்போ நம்ம தூங்கினா கூட ஒரு 9:30 10 மணிக்குள்ளே நம்ம தூங்கிடுறோம்னு அர்த்தம். காலையில் ஃபஜ்ர் வரையும் நமக்கு என்ன இருக்கும், நிறைய டைம் இருக்கும். அதுதான் நமக்கு வந்து இசாவுக்கு பின்னாடி தூங்குறது பெஸ்ட்டுன்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. ஒரு நல்ல தூக்கமும் ஒரு விதமான இபாதத்துன்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. இந்த 5 விஷயத்தை நீங்கள் கடைபிடிச்சாவே உங்களுக்கு அழகும் இளமையும் எப்போதும் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு ஹைப் கொடுத்துக்கோங்க. மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க.